ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில இந்த வாரம் கட்டாயமாக நடக்குங்க. மன அமைதியை நீங்கள் பெற முடியும். இது தவிர பார்த்தீங்கன்னா இன்னொரு புறம் நீங்க காதல் வாழ்க்கையில நீங்க வீட்டில இருந்து வெளியில வரும்போது நேர்மறை எண்ணங்களோட தாங்க வருவீங்க. ஆனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிமையான வணக்கம். இந்த வாரம் அதாவது டிசம்பர் மாதம் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை தமிழ் மாதத்துல மார்கழி 6ஆம் தேதியிலிருந்து மார்கழி 12ஆம் தேதி வரையிலான ஒரு வார காலம் நமது துலாம் ராசி வார பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நமது Thulam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இந்த வாரம் கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவது மாற்றமாக டிசம்பர் 24ஆம் தேதி, அதாவது மார்கழி 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு நகர்கிறாருங்க. அதுக்கு அடுத்த நாள் 25/12/2023 திங்கட்கிழமை அன்னைக்கு மார்கழி 9ஆம் தேதி சுக்கிர பகவான் துலாமிலிருந்து விருச்சிகத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய புதன் மற்றும் செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறாருங்க. அடுத்த மாற்றமாக அதுக்கு அடுத்த நாள் 26 டிசம்பர் 2023 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மார்கழி 10ஆம் தேதியே சந்திர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கு அடுத்த நாள் 27/12/2023 புதன்கிழமை அன்னைக்கு மார்கழி 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் விருச்சிகத்திலிருந்து நகர்ந்து தனுசிற்கு போயிட்டு அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து கொள்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான 4 விதமான கிரகநிலை மாற்றங்கள் இந்த வாரத்தில் இருக்குங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் காரணமாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து செவ்வாய்க்கிழமை காலை 10:42 வரை நமக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு. எனவே அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் தினசரி வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் வந்து கொடுக்கல் வாங்கல நிதானமாக செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக அமையுதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் ஏதாவது வேணும் அப்படின்னா அதை நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி போட்டு ஆற போடுறது தான் நல்லதுங்க. உங்களது காரியங்களில் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட்டாலும் உங்கள் பிளான் படி காரியங்களை கண்டிப்பாக முடிக்க முடியும். அதனால் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பண வரவுகள் மூலமாக அல்லது பணம் வராமல் உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால் அந்த கஷ்டங்களை நீங்க விட்டக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. சந்தோஷம் அதன் மூலமாக பெருகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொகை உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. நீங்கள் திட்டமிடாத சில காரியங்கள் கூட இன்னைக்கு வெற்றிகளை தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. தடைகள் எல்லாமே அகலும், ஆரோக்கியம் சீராகும். அதனால ஆனந்தமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக நிறைவேற போகக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இந்த வாரம் அமைது. இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. ஏதாவது பத்திரப்பதிவுல நீங்க ஏதாவது தடைப்பட்டு சில விஷயங்களை வந்து நிறுத்தி வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ தொடர்ந்து நடைபெறுங்க. நினைத்த மாத்திரத்துல சில விஷயங்களை நீங்க நினைச்ச உடனே செய்ய முடியாமல் போகலாலும் உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை தான் அமைதுங்க. ஒரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன் வாங்கக்கூடிய சூழல் இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறது. எழுத்து இலக்கியம் சார்ந்த விஷயங்கள் ஆர்வம் பெருகும். உடல் ஆரோக்கியத்தில் கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்குங்க. உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகளை இப்போ சாதகமான சூழல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே இப்போ குறையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எதிர்ப்புகள் விலகும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாம் இப்போ நீங்க தொடர்ந்து நடத்தலாம். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரம் இந்த மாதிரி வாய்ப்புகள் சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. திடீர் வரவு உங்களுக்கு கிடைக்கும் போது நெருக்கடியான சூழலெல்லாம் திடீர்னு மறைஞ்சிருங்க. அதனால கஷ்டப்படவே தேவையில்லைங்க.
நீங்கள் வந்து பணம் இல்லையேன்னு வருத்தப்பட தேவையில்லை. இந்த வாரம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். பிரபலமானவர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சின்ன சின்ன அசௌகரியமான சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் மனம் வந்து அப்செட் ஆகக்கூடாதுங்க. அது வந்து உங்களுடைய வாழ்க்கையிலுடைய சில நிம்மதியை கெடுத்துவிடும். அதனால அப்செட் ஆகாமல் உங்கள் வேலைகள் தொடர்ந்து செய்யுங்கள். உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், கஷ்டங்கள் நீங்கினாலும் உடலுக்கு வந்து நீங்கள் அதிகமான தொந்தரவு தரக்கூடிய வேலைகள்லாம் செய்யக்கூடாதுங்க. ஓவர்லோடு தூக்குறதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. நேர்மறையாக நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போனாலும் நீங்கள் விரும்பாவிட்டாலும் சில மதிப்புமிக்க பொருட்களை வந்து காணாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகிவிடும். அதனால் உங்கள் பொருட்கள் மீது கொஞ்சம் கவனமாக இருங்க. அது இந்த மாதிரி பொருட்கள் திருடு போனால் உங்கள் மனநிலை வந்து அதனால கொஞ்சம் அப்செட் ஆகிடும். அதனால நீங்களுடைய இயல்பான நிலைக்கு மாறுவதற்கு நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்க வேண்டி இருக்குங்க. அதனால கொஞ்சம் நீங்கள் உடம்பின் மீது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் வந்து அமைதியாக இருக்கக்கூடிய நிலைமை மாறி மற்றவங்க கூட வாக்குவாதங்கள் பண்ணக்கூடிய சூழல் இன்னைக்கு உருவாகலாம். வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளாமலாம் நீங்கள் வந்து தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இது வரைக்கும் நமது துலாம் டுடே rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதனால புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி டான் டான்னு வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். இந்த வாரம் வியாபார வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சுயதொழில் புரியுறீங்க, சொந்த தொழில் புரியுறீங்க அப்படின்னா வாடிக்கையாளர்கள் கூட நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கூட்டு தொழிலில் வியாபாரம் சுமாராக இருந்தாலும் லாபம் குறையாமலே இருக்குங்க. சில ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான விஷயங்களில் நண்பர்களுடைய கவனக்குறைவு காரணமாக நீங்கள் பண இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. லாபம் இல்லாமல் கூட போகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கிறது. லாபம் கூடுதலாகவே கிடைக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராகவே இருக்குங்க. இந்த வாரம் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. குறிப்பாக கூட்டு தொழில் சூப்பராக இருக்கிறது. பொன் பொருள் ஏதாவது தங்க நகைகள் வாங்கணும் அப்படின்னா அதுக்குண்டான நேரம் இப்போது உங்களுக்கு கைகூடி வந்திருக்குங்க. தொழில் வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க. வியாபாரத்தில் கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் எல்லாமே கிடைக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாக நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. அரசியல்வாதிகளாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மாறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. தொழிலில் நீங்கள் முன்பு பெற்றிருந்த அந்த வேகம் வந்து இந்த வாரம் கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க இருக்கும். தடைப்பட்டு போகலாம், வேகம் கூடாதுங்க. இருந்தாலும் வந்து நீங்கள் இந்த பிரச்சனை காரணமாக வாழ்க்கையின் பல்வேறு பகுதியில் சில எதிர்மறையான ரிசல்ட்டை பெறக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகி விடுங்க. ஏன்னா இத்தனை நாள் வந்து சீக்கிரமாக வேலைகளை முடிச்சு குடிச்சிருப்பீங்க. இப்போ வந்து அந்த வேகம் குறையிறது மற்றவங்களுக்கு கொஞ்சம் மனசு வந்து கஷ்டப்படுத்தக்கூடிய வகையில் அமையலாம். அதனால உங்களுடைய தைரியம் குறையாமல் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. சின்ன சின்ன கஷ்டங்களுக்காக நீங்கள் தைரியத்தை இழக்கக்கூடாது நண்பர்களே. நீங்கள் வந்து தனிமையாக லோன்லியாக ஃபீல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வியாபாரிகளுக்கு இந்த வாரம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் தன்னம்பிக்கை ரொம்ப அவசியம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு எப்படிங்க இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அலுவலகத்தில் நண்பர்கள் மூலமாக எதிர்பாராத வகையில் திடீர்னு மனக்கசப்பு உருவாகலாம். அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. உத்தியோகத்தில் புதிய புதிய திருப்பங்கள் இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படுங்க. சக பணியாளர்களுக்கு கிடைத்த சில வெளிநாடு போகிற மாதிரியான யோகம் உங்களுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் மனதில் நீங்க இடம் பிடிக்கக்கூடிய வகையில் உங்கள் காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்தில் ஒரு ஃப்ரீடம் இன்னைக்கு உங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால சுதந்திரமாக இந்த வாரம் நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்கிறது.
சில அதிகார வர்க்கத்தினர், பெரிய பதவியில் இருக்கவங்க எல்லாமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்னும் அலுவலக பணிகள் சூப்பராகவே இருக்குங்க. உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக கொஞ்சம் அப்செட் ஆனாலும் இன்றைய தினம் அந்த மாதிரி சூழலை நீங்கள் எளிதாக கடந்து வந்துட முடியும். அதை நீங்கள் கொஞ்சம் திறமையாக உங்கள் பேச்சு திறமை மூலமாக நீங்கள் வந்து உங்கள் செயல்பாடுகள் மூலமாக அதை நீங்கள் நிரூபிக்க முடியுங்க. ஸோ தனித்து இயங்கக்கூடிய சூழல் இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இதை ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் நல்ல திருப்பங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் இந்த வாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காதல் வாழ்க்கையில உங்கள் மனம் கவர்ந்த காதலர் உங்க கூட இருக்காரு அப்படின்னா, நீங்க காதல் வயப்பட்டு உங்க காதலை வந்து ப்ரொபோஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களது காதலர் மூலமாக மன அமைதி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்னொரு சைடு இது வரைக்கும் காதல் வயப்படாத அன்பர்களுக்கு இப்பொழுது நல்ல ஒரு நேரம் இருக்குங்க. நீங்கள் வந்து இப்பொழுது ஒரு நல்ல நபர்களுடன் காதல் பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு சிறப்பாக சாத்தியமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்கள் சிறந்த நபரை கண்டறிந்துவீங்க. உங்க சரியான பார்ட்னரை நீங்கள் கண்டறிந்து புதிதாக காதல் வயப்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. காதல் புரியக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல ஒரு அன்பின் ஆழத்தை நீங்கள் வந்து சிறப்பாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் காதலர் மூலமாக ஏற்படுங்க. அதனால நீங்களும் அன்பு பாசத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற்று மற்றவர்களுக்கும் நீங்கள் வந்து உங்கள் காதலருக்கும் அதை கொடுப்பீங்க. எனவே அற்புதமான ஒரு வாழ்க்கையாக காதல் வாழ்க்கை இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மணித்துளியுமே உங்கள் காதலர் உங்கள் மீது எவ்வளோ அன்பு காட்டுறாரு, உங்களை பற்றி எவ்வளோ யோசிக்கிறாரு அப்படின்றத நீங்கள் பார்க்கும்போது நல்ல ஆதரவு பெறக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் வந்து உணர முடியுங்க. காதல் வாழ்க்கை இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஆதரவு மிக்கதாகவே அமையுங்க. சரிங்க, குடும்ப வாழ்க்கையில எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றினாலும் அது மறைந்து விடும். அதனால் கவலைப்பட தேவையில்லைங்க. பண வரவுகள் கையில இருந்தாலும் குடும்பத்தில் இருந்தாலும் பரபரப்பான செலவுகளும் குடும்ப செலவுகள் பக்கத்திலேயே நிற்குங்க. விலகி சென்ற சில சொந்த பந்தங்களை இப்பொழுது மீண்டும் வந்து இணைந்து கொள்வாங்க. குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும், அல்லது ஆடை ஆபரணங்கள் வாங்கணும்னா அதெல்லாம் இந்த வாரம் உங்களால் கண்டிப்பாக முடியும். அதை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் பெண்களுக்கு இந்த வாரம் இருக்கிறது. அதுக்காக நீங்கள் விலை உயர்ந்த சில தங்க நகைகள், ஆடை ஆபரணங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்தாலும் அது படிப்படியாக குறைந்து விடுங்க. சகோதர வர்க்கத்தினரோடு ஒத்துழைப்பு உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். உங்கள் சகோதரர்கள் மூலமாக, சகோதரிகள் மூலமாக சில சுபகாரிய ஏற்பாடுகளையும் நீங்கள் தாராளமாக உங்கள் குடும்பத்தில் இப்போ செய்ய முடியுங்க. அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழல் ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய ஆலோசனைகள் மூலமாக உங்களால் நிறைய பணம் புதிதாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகுங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். இந்த வாரம் சில விலையுயர்ந்த ரொம்ப காஸ்ட்லியான ஒரு கிஃப்டை வந்து நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக வாங்கி ஆடம்பரமாக செலவு செய்யதை நீங்கள் இந்த வாரத்தில் வந்து நீங்கள் அனுபவிக்க முடியுங்க. அந்த மாதிரி சூழல் உங்களுக்கு இருக்கிறது. மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் கொஞ்சம் கடினமாக உழைத்தாதாங்க நல்ல வெற்றிகளை பெற முடியும். ஏன்னா மாணவர்களுடைய புரிந்து கொள்ளக்கூடிய திறன் இப்போது சிறப்பாக இருக்கிறதுனால அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து நீங்கள் படிப்பில் தான் கவனம் செலுத்தணுங்க. வேற விஷயங்களை கவனத்தை செலுத்தக்கூடாது.
எனவே படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்தி நீங்கள் உழைப்பை மேற்கொள்ளணுங்க. ஏன்னா வர இருக்கக்கூடிய எக்ஸாம் எதுவாக இருந்தாலும் அது என்ன டைம் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எப்ப இருந்தே ப்ரிப்பேர் ஆகிறது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது. அந்த மாதிரி முயற்சிகளை நீங்கள் இயல்பாகவே செய்யக்கூடிய வாய்ப்புகளும் மாணவர்களுக்கு இந்த வாரம் இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு வாரம் மாணவர்களுக்கு கல்வியில் இருக்குங்க. கடினமான உழைப்பை போடுவீங்க, அது உங்களுக்கு இயல்பாக அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்குதுங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றம் உண்டு. வர இருக்கக்கூடிய தேர்வுகளை சிறப்பாக நீங்கள் எழுத முடியுங்க. இந்த வாரம் வழிபாடுகள் என்னென்ன இருக்குது, பரிகாரங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கும்போது வெள்ளிக்கிழமையானா போது நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு போயிட்டு நீங்கள் செவ்வரளி மாலை சூட்டி வழிபட்டு வாருங்கள். வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து குரு பகவானை வழிபடுவது நல்லதுங்க. மாதம் முழுக்கவே அதை செய்யலாம். இந்த மார்கழி மாதம் முழுக்கவே செய்யலாம். மேலும் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப வேணுங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடலாம். நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த வார rasi palangal மற்றும் தினசரி ராசி பலன்களுடன் உங்களை நான் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Have a wonderful week this week.